ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மாறனுடைய செகண்ட் பர்த்டேக்கு வந்து ஆர்ச் ரெடி பண்ணுறதுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ வந்து ரியாமா நான் தான் அந்த பலூன் ஃபுல்லாகவே வந்து தயார் பண்ணது. ஸோ ஃபுல் ஆர்ச் கெட்டினது வந்து ஹஸ்பண்ட் தான். பரவாயில்ல, மாரோட அப்பா ரொம்பவே வந்து சூப்பராக கட்டியிருந்தான். அந்த ஹார்டின் ஷேப் கொண்டு வந்திருக்கலாம், பட் கீழே விட்டால் அது ஹிட்டன் ஆகும் அப்படிங்கிறனால அது கொடுக்கல. ஸோ இந்த வால்க்கு வந்து நாங்கள் இந்த ப்ளூ ஒயிட் சூஸ் பண்ணது சூப்பராக இருந்தது. லாஸ்ட் டைம் உடைய பர்த்டேயோட இதுவுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டும் சேமாக தான் இருந்தது. ஸோ லைட் செட் பண்ணதுக்கப்புறம், ஏன்னா பகல் ஃபுல்லாகவே கரண்ட் இல்லை. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு தம்பி கரெக்டாக பிறந்தநாள் கேக் வெட்டும்போது தான் வந்து அவனுக்கு கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு. இந்த டைம் பார்த்திங்கன்னா டே ஃபுல்லாகவே கரண்ட்டில் ஒரு வழியாக வந்து அரௌண்ட் 6 o'clock கிட்ட கரண்ட் வந்தது. ஸோ பார்க்குறதுக்கு ஐவரி கலர் வால் அப்படிங்கிறனால இந்த கலர்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த டெக்கரேஷன்ஸ் கலருமே சூப்பராக இருந்தது. ஒரு வழியாக அங்கே சாயந்தரம் நாங்கள் வந்து ஹரிபரியாக தான் கேக் ஆர்டர் கொடுத்தோம். 2 டேஸ்க்கு முன்னாடி கொடுத்தோம்னா இன்னும் நினச்ச மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிற நம்ம இதிலேயே கொடுத்துருந்தோம். 3 kg. So double tyre மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பேஸ்கரை பிரிக்கிற வேலையை தான் வந்து பார்த்தாங்க. லேட் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நாங்கள் கொடுத்துருந்த கேக். ஏன்னா அது மாறனுடைய கோட் கலர் வந்து பிஸ்தா க்ரீன் மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் அதை கொடுத்துருந்தோம். இது வாண்டா வந்து ஆக்சுவலாக பெரிய சைஸு. அது வியாழக்கிழமையாக இருக்கிறனால எங்களை ரெடி பண்ண முடியாதுன்னு தான் சொன்னார். பட் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன். இங்கே கொடுத்த டிசைன் வந்து நாங்கள் பிக்சரில் நான் ட்ரா பண்ணி கொடுக்கும்போது பெருசாக இருந்தது. பட் கேக் வைஸ் பார்க்கும்போது வந்து ரொம்ப சின்னதாக தான் ஃபீல் பண்ணோம். ஒரு சின்னதாக ஒரு ப்ரேயரை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ராணிமா சாங் prayer பைபிளை ரீட் பண்ண ஆரம்பித்தா. ஸோ நாங்கள் எல்லாருமே prayer சாங் பாடிட்டு, ஸோ பைபிள் ரீட் பண்ணி ஒரு சின்ன prayer வச்சுட்டு தான், பெருசாக எல்லோரும் இன்வைட் பண்ணலை, சிம்பிளாக தான் ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு திரும்ப ஹோமுக்கு போகிற ஐடியா இருந்ததுனால ஸோ சீக்கிரம் முடிச்சிருவோம் அப்படின்னு தான். ஸோ மாறனுக்கு வந்து செம்ம ஜாலி. ரிலேட்டிவ்ஸ் மாதிரி நான் நிறையா ஆட்களோடு இருக்கிறது வந்து உனக்கு ரேர், ரொம்பவே ரேர். ஸோ தனியாகவே இருக்கிறனால ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கும்போது ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டு அவனுக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட், அவ்வளோ சந்தோஷம். சின்னதாக ஒரு ப்ரேயரோடய எங்களுடைய இது ஸ்டார்ட் ஆகிட்டு.
சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்ன சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று வைத்தார். தமது ஜீவனை எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று வைத்தார். எந்த சூழ்நிலையும் அவர் அண்டி நின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார்.
பேசலாமா? ஆட்சி சொல்ல சொல்ல சொல்லணும், சரியா? உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் நிழலிலே கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாவரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூட விடாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தோணுமா? ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அப்படி என்னங்க?
அப்படி சொல்லுங்க. அப்போ அப்படியே எல்லாத்தையும் உள்ள வர சொல்லிடுங்கப்பா.
எல்லாத்தையும் உள்ள வச்சிருங்க.
கரெக்டாக போன டைம் கரண்ட் கிடையாது. கேக் வெட்டுறப்ப இதே சூழல் ஒரு பிளாஸ்டிக் வெட்ட விட்டா கேக் ஐயோ கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி இது நைட் விட்டு வந்தேன்.
இதே மாதிரிதான் போன வருஷம் இதேதான். அவளை வர சொல்லு எல்லாத்தையும்.
ஒரு கேமரா பண்ணாங்க.
உள்ள வாங்க. பார்த்து வாங்க.
தன்வி
வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
உள்ள போங்க.
அப்படியே அங்க நில்லுங்க.
கரெக்டா கடைசி லாஸ்ட் இயர் மாதிரி ஆயிடுச்சு இந்த வருஷம்.
கரெக்டா போன வட்டம் கேக் வெட்டும் போது போச்சுப்பா.
அதே
பரவாயில்ல.
டேய் லைட் அமர்த்திட்டியாடா?
வாங்க, உள்ள வாங்க, வாங்க, உள்ள வாங்க டீச்சர், உள்ள வாங்க.
வரேன்.
வாங்கப்பா, வாங்க, அப்படியே நில்லுங்க. மாற.
ஸோ ஒரு வழியாக வந்து கேக் வெட்டிடுவோம், கரண்ட் வராட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் மாறனுக்கு ஒரே ஜாலி வந்து அவங்க சித்தப்பா கூட இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கேக் வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட மாறனை வாங்கிட்டு நான் கேக் வெட்டுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். மாறனுக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே சாங் அவங்களாவே பாடிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ பர்த்டேக்கு பாட ஆரம்பிச்சது மாறனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான்.
ஆ ஆ
Happy birthday to
அந்த கையிலடா, அந்த கையில
Happy birthday to you.
வந்துச்சுடா, வந்துச்சுடா.
God bless You dear. May God bless you dear. May God bless you, Maran. God bless you, Maran.
Happy long life
To you. Happy long life to you. Happy long life to Maran.
Maran.
Happy long life.
பாப்பா போய் நில்லு போ.
நீ பாப்பா
முடியாது.
ஏய் மாறன்.
நில்லுங்க. நில்லுங்க, நில்லுங்க. இங்க, இங்க, இங்க.
நீ அங்கே போய் நில்லு, அப்படி நில்லுங்க.
நில்லு. எங்க சிறிய பேரை பத்தியா?
இங்கதாம்மா இருக்கேன்.
வேணாமா? பெரிய லைட்டியோ?
குட்டீஸ் பாப்பா மாறன் கிளாப் பண்ணுவோமா?
மாறன் ஒரு clap பண்ணுங்க.
மாறன். ஏய் மாறன், கேக்ல தான் ஏய். ஏய் தனு, தன்வி ஓவரா பண்ணாத, போய் நில்லு.
காட் கிரேஸ் நல்லபடியாக கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க சாப்பாடு வீட்டிலேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் வந்திருக்கிறவங்களுக்கு. ஸோ அது வந்தவங்களுக்கு எல்லாமே எங்கள் வீட்டில் பிரியாணி அந்த மாதிரி தான் சிக்கன் அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். ஸோ அதை கரெக்டாக அங்கே கேக் வெட்டிக்கிட்டு இருக்கையிலே சைட் பை சைடு வந்து ரியாமாவும் ராணியம்மாவும் பரிமாறிட்டாங்க. ஸோ வந்து அங்கே கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ் அந்த மாதிரி ஸ்டாண்டில் இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒருத்தருக்கெல்லாம் பிச்சு கையில் சாப்பிட கொடுத்தாச்சு சின்ன குட்டீஸ்க்கு. அப்புறம் மாறனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அத்தை எல்லோரும் வந்து சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் அவங்களுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. மாறனுக்கு ஒரே ஜாலி இந்த கிஃப்ட்டை வாங்கும்போது. அதை விட ஜாலி என்னென்னா மாறன் வந்து பசியாதனால கேக் சாப்பிட்றதும் அவன் டெம்ட்டாக இருந்தான். ஒரு வழியாக அந்த கிஃப்ட்டை ஒருத்தர் வாங்கி முடிச்சாச்சு. அடுத்து எங்கள் அண்ணி, அதாவது அவங்க அத்தை, மாறனுடைய அத்தை வந்து அவனுக்கு 2 பெரிய டாய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இருக்கிற பசுங்குடில் காப்பகத்தான் வந்துட்டோம். பட் மாறன் வந்து டே ஃபுல்லாக தூங்காமல் இருக்கணும் வச்சுருந்ததுனால சாயந்தரம் அவன் நல்லா டயர்டாக வந்து தூங்கிட்டான். நல்லா டீப் ஸ்லீப்பிங். எழுப்ப எவ்வளோ ட்ரை பண்ணோம், எந்திரிக்கல. ஸோ அதனால் எங்கள் தனு வச்சு இந்த கேக்கை வந்து வெட்டலான்னு ட்ரை பண்ணிட்டோம். அங்கே பெரியவங்களும் இருக்கிறாங்க. இந்த ஹோமை பொறுத்தல 50 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. இந்த குழந்தைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களால கொஞ்சம் பசி தாங்கிக்கிறோம். ஆனால் 8 மணி அரௌண்ட் 8 o'clock கிட்ட ஆயிடுச்சு. அங்கே கேக் வாங்கிட்டு கொஞ்சம் லேட் ஆகிட்டு ஸோ ஒரு வழியாக ஹோமுக்கு போயிட்டோம். ஸோ தனு வந்து இருந்ததுனால கேக்கை வந்து தனு வச்சு வெட்ட சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே குட்ஸ் எல்லாம் அழகாக இங்கே லாஸ்ட் டைம் நாங்கள் மாறனுடைய ஃபஸ்ட்டு பர்த்டேக்கும் இந்த ஹோமில் தான் லஞ்ச் செலவு வச்சு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். இந்த டைம் வந்து இல்லாதனால நாங்கள் எங்களுக்கு 2 பேரும் செம்ம ஒர்க், அதனால் ஈவினிங்கில் வந்து நாங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ மாறன் டீப் ஸ்லீப்பிங் அதனால பரவாயில்ல, அங்கேயே வச்சு கட் பண்ணிட்டு கேக் எல்லா குழந்தைங்களும் கொடுத்துட்டு அவங்க ஈவினிங் வந்து எங்கள் ஃபுட்டு நாங்கள் கொடுத்துக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இங்கே எப்படின்னா நமக்கு வந்து அதுக்கான என்ன தொகையோ அதை நமக்கு ஹோமில் பே பண்ணிடணும். உள்ளே இருந்தால் சமையல் அங்கேயே குக் பண்ணி கொடுப்பாங்க. இது நான் சர்வ் பண்ணும்போது எடுத்த கிளிப் ஆக்சுவலாக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் இப்போ வெண்பொங்கல், இட்லி, சாம்பார், வாழைப்பழம் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நைட்டில் ஏன் நான்வெஜ் இங்கே அரேஞ்ச் பண்ணலை அப்படின்னா பெரியவங்க இருக்கிறாங்க 25 பேருக்கு மேல்கிட்ட. ஸோ அவங்களுக்கு வந்து டைஜஸ்ட் பண்ணுறது கஷ்டம், அதனால தான்.